புது வீடு கட்டின உடனே யாராவது தவறி போயிடுவார், காலமாயிடுவார். அதுக்கு வீடு தான் காரணம். எனக்கு ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி கேட்குறார், நாங்கள் புதுசாக வீடு கட்டின்னு இருக்கோம், இந்த மாதிரி சொல்கிறாங்க வீடியோவில், வீடு கட்டின உடனே யாராவது காலமாயிடுவா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவ கேட்குறா என்கிட்ட. அப்படி எவ்வளவோ வீடுங்க கட்டின்னு தான் இருக்கா, வீடு கட்டின உடனே யாருன்னா காலமாயிடுறாளா? நான் சொல்கிறது தவறாக வீடு கட்டினாலும் சரி, தவறாக வீடு கட்டினாலும் உடனே காலமாயிடுறதில்லை. அந்த தவறெல்லாம் திருத்திண்டு நல்லா வாழறவாளும் இருக்கா. அதனால் எல்லாத்துக்குமே வீடு தான் காரணம்னு நம்ம எடுத்துக்கூடாது. பல காரணங்கள் இருக்கும். எல்லா காரணமும் அவளுக்கே தெரியும். நான் இந்த விஷயங்களும் நான் போட்டிருக்கேன். வாஸ்து தான் எல்லாத்துக்கும் காரணம் கிடையாதுன்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. வடக்கு ஒருத்தருக்கு ரோடு, வடக்கு பக்கம் ரோடு, வடக்கு பார்த்த வாசப்படி. அவளுக்கு மெனையே வடக்கு பார்த்த மெனை. தெற்கு காலி விட்டுட்டு 100-200 அடி இருக்குது நீட்டு. நிகழும் வடக்கு தெற்கு 100 அடி இருக்குது, அகலம் 40 அடி இருக்குது. அவள் எனக்கு கடைசியில் பின்னால் போய் மேல் பகுதியில் கட்ட முடியாது, நான் கீழே கட்டிக்கிறேன் அப்படின்னு கட்டிட்டா. இப்போ என்ன சொல்கிறாலாம், காலமாயிடுவேன், அது வீடு நடந்துட்டுருக்கு ஒருத்தரது வீட்டு வேலை, காலமாயிடுவேன், வீட்டு வேலையை நிறுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. எப்படிலாம் இருக்குது பாருங்க. இப்போ ஒரு கிராமத்தில் எடுத்துட்டா கிழக்கு மேற்கால ரோடு இருக்கும், இந்த பக்கம் வடக்கு பார்த்த வாசப்படி இருக்கும், இந்த பக்கம் தெற்கு பார்த்த வாசப்படி இருக்கும். தெற்கு பார்த்த வாசப்படியாக இருக்கவாளுக்கு வடக்கில் காலி வரும், வடக்கு பார்த்த வாசப்படி இருக்கவாளுக்கு தெற்க காலி வரும், நடுவில் ஸ்ட்ரீட். அப்போ பாருங்க, தெற்கு பக்கம் வாசப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், விசேஷம் இல்லைன்னு. இப்போ இந்த இடத்துக்கு அது சௌகரியமாகிடும். தெற்கு பக்கம் வாசப்படி இருக்கும், பின்னாலெல்லாம் அவளுக்கு வடக்கில் காலி இருக்கும். அது ஒரு விதத்தில் நல்லதில்லை. எல்லாத்துலேயுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுதான் சம்சாரம். ஒரு நல்லது மட்டுமே எல்லா குடும்பத்திலும் நடக்காது. அது எனக்கானாலும் யாருக்கானாலும் நல்லது கெட்டது எல்லாம் இருக்கும். 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்லுவா பழமொழி. அதனால் இந்த பக்கம் கட்டின உடனே நம்ம காலமாயிடுவோம்னு எடுத்துக்காதீங்க. எப்படி நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடு தெற்கு பக்கம் காலி விட்டுட்டு வீடு கட்டிகிட்டு இருப்பா. கொஞ்சம் வாஸ்து கோளாறுனா கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், காலமாயிடுற அளவுக்கு போயிடாது. எல்லாருக்குமே சொல்கிறேன், வாஸ்து தான் காரணம்னு எடுத்துக்கூடாது. நான் தான் சொல்கிறேனே, தப்பு தப்பாக வீடு கட்டின்னு இருப்பா, நன்னா கூட இருக்கா. அதெல்லாம் நம்ம டைம்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது, நமக்கு தெரியாதனால நம்ம எதை வேணாலும் வார்த்தை அதுக்கு வச்சுக்கலாம். விதின்னு சொல்லலாம், நம்ம ஜாதக ராசின்னு சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா நமக்கு என்னன்னு காரணம் தெரியாது.
நமக்கு மிஞ்சின சக்தி ஏதோ ஒன்று இருக்குது. நம்ம என்ன பார்க்கணும்? எனக்கு ஒரு சம்சாரத்தில் இருக்கேன், கணவன் மனைவி 2 பசங்க, பசங்களுக்கு நாளை வருங்காலத்துக்கு வீடு கட்டி வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? வீடு எதுவுமே பார்க்கலனாலும் கதவு வாசக்கால் வைக்க போகிறீங்க, ஜன்னல் வைக்க போகிறீங்க, கிச்சன் பெட்ரூம் எல்லா இடத்துலையும் வரும். அது எங்கே வச்சுக்கலான்னு கேட்டு பண்ணுறதோடு நிறுத்திக்குங்க, அதுதான் பார்க்கலாம். ரொம்ப இதில் உள்ள நுழைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வீடு கட்டவே முடியாது. நான் சொல்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். சாஸ்திரம் பொய்க்காது, நிஜம்தான். பெரியவா இப்போ அனுபவிச்சு சொல்லிட்டு போயிருக்கா. இது எப்படி பார்க்கணுன்றது இருக்குது. எடுத்தெடுப்பில் வீடு இந்த பக்கம் கட்டினா நீ செத்து போயிடுவே அப்படின்னு சொல்லாமா? வீட்டு வேலையை நிறுத்திட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறா. இன்னும் 2-3 பேர்ட்டையும் பேசியிருக்கா. எப்படி அது? இதெல்லாம் அபத்தமா இல்லையா? சொல்கிறோம், எப்படி சொல்கிறா பாருங்க. நான் ஆராய்ச்சியாளர், எக்ஸ்பர்ட், நான் தான் இதில் நம்பர் 1 டாக்டர், இதெல்லாம் நான் சொல்ல வரல. நான் ஆர்டினரி பர்சன் உங்களை மாதிரி. ஏதோ இந்த விஷயமா என்னை கூப்பிட்றா, போய் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அப்புறம் இது ஹாபியாக பண்ணலை. இன்னும் சில பேர் கேட்குறா, நீங்கள் எங்கேனா வேலை செஞ்சுருந்துட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு இதை பண்ணுறீங்களான்னு. அப்படி கிடையாது. எனக்கு முழு நேர தொழிலே இதுதான். 3 தலைமுறையாக அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேறு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.